வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Zinc. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி முப்பத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. நம்ம வந்து பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது within the theoretical limit, point ஃபைவ்க்கு மேலே ஒன்று வரைக்கும் டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக போகுது. எனிவே இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக நமக்கு புரியுது. இப்போ இந்த சூழலில் நமக்கு எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ரெண்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கருத்தில் வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னா டூ டு த்ரீ பர்சன்ட் அப்ராக்சிமேட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட்டுங்கிறது டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு ஆனுவலைஸ்டாக எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லியில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் மாத்திரம் தான் கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ நாலு புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. நான் தோராயிரமா சொல்லியிருக்கிறேன். அதனால இபிஎஸ் உடைய லெவல் அஞ்சு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு கம்மியாயிருக்கு.
இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் த்ரீ கம்மியாக இருக்கு. இப்போ இந்த பாயிண்ட் த்ரீங்கிற ஃப்ராக்ஷனை விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ புக் வேல்யூவில் ஹை வேல்யூவாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதனால இது வந்து அட்ஜஸ்ட் ஆக போதா இல்லாட்டி அடுத்த குவார்ட்டருக்கான வாய்ப்புகள் இருந்து மேலே எதுவும் எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து அனாலிசிஸில் பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குவார்டரா வந்து பார்த்தோம்னா ஃப்ராக்ஷனாவது இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இந்த அஞ்சு குவார்டர்ல இந்த புள்ளி ஐம்பத்தி எட்டுங்கிறது கொஞ்சம் கூட கூட இருக்கக்கூடிய அக்குமுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி முப்பது, கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி முப்பத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி முப்பத்தி நாலு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்சைட் மூமெண்ட்ல ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெசிஸ்டன்ஸை அசியூம் பண்ணியிருப்போம். சில நேரங்களில் இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஹையா இருக்கு அப்படின்னு சொன்னா நாலு நாலு புள்ளி அஞ்சு அஞ்சு அப்படின்னு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்ட்ராடினரியான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா அது அஞ்சை கடந்தும் மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம வந்து ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வந்தாலே அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் அசியூம் பண்ணுவோம். இப்ப ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி மூணு இருக்கிறதுனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால நம்ம கவனத்துல இருக்கணும். இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் கரெக்ஷனை லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் இருபத்தி நாலு புள்ளி இருபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற அஞ்சு புள்ளி அஞ்சோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்கு. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது ப்ரீவியஸ் லோவை கீழே கட் பண்ணுவானா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியது அப்படின்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கிட்டத்தட்ட பாயிண்ட் செவன் கூட இருக்கு. அப்ப ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணு மேல கட் பண்ணுவானா வாய்ப்பு இருக்கு. இங்க நம்ம கவனத்துல எடுத்துக்கக்கூடியது இது expensive valuation, fair price current price ரேஷியோல expensive valuation பார்த்துருக்குறோம். அதனால இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அடுத்த குவார்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா மேலே கட் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது வந்து அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதும் நம்மளுடைய புரிதல்.
இப்போ இவனும் புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து, அதாவது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு. ஆனால் இப்போ அதெல்லாம் தாண்டி ரெண்டு மடங்கு தாண்டி தான் இருக்கிறான். அதனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம சார்ட்ல எடுத்திருக்கிறது கீழே வந்து ஆர் ஒன்ல இருந்து எடுத்திருக்கிறோம். மேலே வந்து ரேஞ்ச் பவுண்டுங்கிறது ஆர் டூ வரைக்கும் இருக்கு. அதுக்கு மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம அடுத்தடுத்த வேல்யூ பார்ப்போம். ஆர் ஒன் முந்நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் நானூற்றி இருபத்தி ஏழுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஏழு, ஆர் டூ ஐநூற்றி பதினெட்டுலேருந்து ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, ஆர் டூக்கு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அறுநூத்தி முப்பது. இது வந்து ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்டு. சப்போஸ் அதுவும் தாண்டி இவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீ எழுநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நமக்கு வந்து ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால கீழே வந்து ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுவானா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது தான். இந்த ஏரியாலே சுத்திட்டு இருக்கலாம். சரி, ஆர் டூ அப்படிங்கிற இந்த ஹைட்டை வந்து மேலே கட் பண்ணுவானா அதுவும் நமக்கு வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கு. காரணம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்தில் இபிஎஸும் வந்து நமக்கு இங்கே ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இபிஎஸோட டிடிஎம்மும் நமக்கு இங்கே ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அதனால அடுத்த குவார்ட்டருக்கு பாசிட்டிவாக டேர்ன் ஆகி இது இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்தா அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.